எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி home made gulab jamun recipe தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாவு வந்து நம்ம குலாப் ஜாமுன் மிக்ஸ் வச்சு பண்ணாமல் வீட்டிலே எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து இல்லை ப்ராட் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் போல் மைதா, 200 கிராம் போல் அன்ஸ்வீட் அண்ட் கோயா இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. அதாவது சர்க்கரை சேர்க்காத கோயா கடையில் விற்கும், அதை எடுத்துக்கோங்க. 200 கிராம் போல் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் வந்து நார்மல் சால்ட் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்தா மட்டும் போதும். தெளித்து உருட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையாமல் மெதுவாக பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு 20 மினிட்ஸ் போல் ஊறணும். இந்த கேப்பில் ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய உருளியில் வந்து 2 கப் போல் தண்ணி எடுத்திருக்கேன். 2லேருந்து 2.5 கப் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை கரைஞ்ச உடனே ஒரு பிஞ்ச் போல் சாஃப்ரான், ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது வந்து 20 நிமிஷம் போல் லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வந்தோடனே இறக்கிடலாம். கம்பி பதம்லாம் தேவையில்லை. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வந்து காய விட்டுருக்கேன். கொஞ்சமாக நட்ஸ் சாப் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏன்னா நான் இன்றைக்கி ஸ்டஃப் பண்ண போகிறேன் நட்ஸை வந்து குலோப் ஜாமுன்குள்ளே உருட்டிட்டு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக குலோப் ஜாமுனை வந்து உருட்டி எடுத்துகிட்டு நடுவில் வந்து கொஞ்சமாக நம்ம சாப் பண்ண நட்ஸை வச்சுக்கிட்டு திருப்பி ஃபோல்ட் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சர்லாம் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வந்து நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா ஜாமுன் உருண்டைகளையும் சேர்த்துக்கலாம். மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் ப்ரௌனாக இருக்கும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சுட சுட இருக்கிற அந்த உருண்டையை சூடாக இருக்கிற ஜீரால தான் போடணும். இதில் எது அரைச்சினாலும் ஜீரா ஒன்றா ஒழுங்காக உள்ளே இறங்காதுங்க. ஸோ அதனால் ரெண்டுமே சூடாக இருக்கணும். சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி பாருங்கள். மாவு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி பண்ணது ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு ப்ளாகில் பார்க்கலாம். பாய்.